மகாகவி பாரதியினுடைய ஆத்திசூடியிலே 89வது ஆத்திசூடியாக அமைந்திருப்பது ரசத்திலே தேர்ச்சி கொள். ரசம் என்பது என்ன? ரசம் என்பது உணர்ச்சி. அந்த உணர்ச்சி நல்லுணர்ச்சிகள் இருக்கிறதே, அது மிகுந்த ரசம். 8 வித மெய்ப்பாடுகளை சொல்வார்கள். எனவே ஒன்றை பெறுகிற பொழுது அவற்றிலே நம் மனம் நினைக்கிற ஒன்று மெய்ப்பாடாக நம்முடைய மேனியிலே வெளிப்படுகிறது. எனவே இந்த ரசம் வேண்டும். ஒன்றை ரசிப்பதற்கு, ஒன்றை கண்டு மகிழ்வதற்கு, ஒன்றை கண்டு நம் மனத்திலே ஏற்படுகிற எண்ணங்களை வெளிப்படுத்துவது இருக்கிறதே, அது ரசம் என்று சொல்வார்கள். நகை, அழிவரல், நகை, அழுகை, இழிவரல், மறுக்கை, அச்சம், பெருமிதம், வெகுளி, உவகை என்று அப்பால் எட்டை மெய்ப்பாடு என்று சொல்வார் தொல்காப்பியர். எனவே ஒரு படைப்பு வெற்றி பெற வேண்டுமானால் கற்பனை, சொல்லாற்றல், உணர்ச்சி, கருத்து இவைகளோடு இந்த உணர்ச்சியும் இருக்க வேண்டும். ஒரு படைப்பிலே உணர்ச்சி இல்லை என்றால் அது எவ்வளவு பெரிய உயர்ந்த கருத்தை சொன்னாலும் அது போய் சேராது. எனவே ரசம் முக்கியம் என்பதை பார்க்கிறோம். கருத்து வழி ரசமும் கால் வழி தானமும் சொல் வழி ராகமும் சுவை பயக்கும் என்று சொல்வார்கள். உணர்ச்சி என்பது மனநல செயல்பாடு அல்லது அனுபவம் என்று சொல்வார்கள். ரசம்தான் ஒரு படைப்பை படைப்பாக வைக்கிறது. ஒரு படைப்பை கண்டு அதை உணர்கிறவர்கள் அந்த படைப்போடு ஒன்றிணைவதற்கு வாய்ப்பாக இருப்பது எது என்று சொன்னால் அந்த உணர்ச்சி தான். எனவே அதைத்தான் பாரதி பேசுகிறான். அழும்போது அழுகையும், ஆச்சரியப்படும் போது வியப்பும், அபாயகரமானதை கண்டது அச்சமும் கொள்கிற ஒரு படைப்பு இருக்கிறதே, அது அந்த படைப்பு பார்க்கிறவனையும் அந்த படைப்புகள் கொண்டு வந்து ஈர்க்க வேண்டும். எனவே அந்த படைப்பு தருகிற உணர்ச்சியை அதை பெறுகிறவனும் அடைய வேண்டும் என்பதைத்தான் பாரதி ரசம் என்பதை சொல்கிறான். எனவே அந்த ரசங்களிலே தேர்ச்சி கொள்ளுங்கள். அந்த ரசங்களிலே தேர்ச்சி கொண்டவன் தான் அதனோடு ஐக்கியமாக முடியும், இணக்கமாக முடியும் என்பதனாலே ஒரு படைப்பு வெற்றி பெறுகிறது என்று சொன்னால் அந்த படைப்பு மிக சிறந்த ரசத்தை கொண்டிருக்க வேண்டும். அந்த ரசம் படைப்பாளனை விட அவனை கேட்கிறவனுக்கும் அது சென்று அடைய வேண்டும் என்பதைத்தான் பாரதி மிக அருமையாக ரசிக்க தெரியாதவன் எந்த ஒன்றையும் ரசிக்க முடியாது என்பதனாலே ஒரு கர்நாடக இசையை ரசிக்க வேண்டுமென்றால் அதனுடைய நுட்பம் தெரிய வேண்டும். எனவே அந்த ரசம் தெரியவில்லை என்றால் அதனாலே அவனால் ரசிக்க முடியாது என்பதனைத்தான் ரசத்திலே தேர்ச்சி கொள் என்று பாரதி பேசுகிறான்.